ரொம்ப ரொம்ப அவசியமான சில பொருட்களை வாங்க நீங்கள் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கலாம். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினத்திற்கான நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் இனிமையான பிறந்தநாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும், சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்றைய தினத்திற்கான எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாமல் அனைத்து விதமான உழைப்பையும் போட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று வளமான செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசியிலேயே ராசி அதிபதியான குரு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் அந்த குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்துள்ளது. இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது ஒரு பெரிய யோகங்க. குருமங்கள யோகம் எனப்படும் பெரிய யோகத்தை இன்றைய தினம் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு இனிமையான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு வீடு, மனை அல்லது நிலம் போன்ற தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஒன்றுக்கும் மேற்பட்ட அசையா சொத்துக்கள் கூட சில பேர் வாங்குவீங்க. இந்த தினம் உங்களது வீட்டை அபிவிருத்தி செய்வது, உங்களது வீட்டில் 2 பெட்ரூம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்றது, இந்த மாதிரி வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ற வேலைகளையும் இன்னைக்கு செய்ய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அசைய சொத்துக்கள் வாங்குறதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு தருணங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் குருமங்கள யோகம் இருக்கிறதுனால பதவிகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாளா முயற்சி பண்ணி உங்களுக்கு சில பதவிகள் கிடைக்காம இருக்கலாம். அந்த பதவிகள் உங்களது பழைய முயற்சிகள் காரணமாகவோ இன்றைய தினம் உங்களுக்காக சேர வேண்டிய பதவிகள் உங்களுக்கு தானாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வருமானம் மிகச்சிறப்பாக வகையில் இருக்குங்க. வருமானம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு உயர்வான ஒரு நிலையை செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய வருமானங்கள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்த கிடைக்கும். அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க.
இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதுவும் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடியதாக அமையும். நீங்க யாருக்கு என்ன வாக்கு கொடுத்திருந்தாலும் சரி, அதை இன்னைக்கு காப்பாத்தி சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உங்களது வாக்குகள், நீங்க கொடுத்த பேச்சுக்கள் வந்து இன்னைக்கு நீங்க காப்பாத்தி சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நான் நிம்மதி அதன் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள், சந்தோஷங்கள் உங்களது இல்லத்திலும் உண்டு. இன்றைய தினம் வீட்டுக்கு வெளியிலும் உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வுகள் ரொம்ப அவசியமானதாக இருக்கும். கொஞ்சம் ஓய்வுகள் கூட எடுக்காம நீங்க இன்னைக்கு ரொம்ப பிஸியாவே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப களைப்பா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு கூடுதல் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே ஓய்வுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் நல்ல அவசியமான பொருட்களை நீங்க வாங்கணும், ஆனா கையில பணமே இல்லைங்கிற மாதிரி வருத்தங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் நம்பக்கூடிய ஒருத்தர்கிட்ட நீங்க முழு உண்மையும் சொல்லாமல் இருக்கலாம். ஆனா மற்றவங்களை சமாதானப்படுத்தக்கூடிய திறமையினால வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பேச்சு திறமைகள் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் உண்டுங்க. இன்றைய உங்களது தனிப்பட்ட அந்தரங்கமான சென்சிட்டிவான விஷயங்களை பேசி தீர்த்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளுங்க. மேலும் அது சம்பந்தமாக வழக்கறிஞர்களை சந்தித்து ஆலோசனை பெறுவதற்கு, நல்ல ஒரு சட்ட ரீதியான ஆலோசனை பெறுவதற்கும் இன்றைய தினம் உகந்த நாளாக அமைப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக இதை மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களோட திருமண வாழ்வில் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாங்க. அது காரணம் உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம். உங்களோட திருமண வாழ்க்கையில அவங்க மூலமா இன்னைக்கு டென்ஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக வாங்கிட்டு இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது நடத்தை காரணமாக, உங்களது நடத்தை எளிமையாக இருக்கிறதுனால வாழ்க்கையிலையும் உங்களுக்கு எளிமையான நல்ல நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களது நடத்தையை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக வச்சுக்கோங்க. ஆடம்பரம் வேண்டாம். இன்றைய தினம் ஆடம்பரம் தான் உங்களுக்கு பிரச்சனையை தரும் என்பதனால நீங்க கொஞ்சம் இன்னைக்கு எளிமையாக நடந்துக்கங்க. கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆடம்பரம் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புதமான தினம் அமைப்பதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை கலர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கிரீன் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லக்கி நம்பர் 7. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு 7ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது மீனராசி அன்பர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மன்னிக்கவும் நண்பர்களே, கடந்த சில நாட்களாக நமது வீடியோ வெளியே வர்றதுல சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய முயற்சிகள் மேற்கொண்டிருக்கோம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இன்று முதல், அதாவது இன்று முதல் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து தினசரி நேரமாகவே அப்லோட் ஆயிரும், அல்லது அதுக்கு முந்தின தினமே அப்லோட் பண்ணிக்கிறதான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். எனவே இன்றைய தினம் வீடியோ உங்களுக்கு லேட் ஆகாது. காலையில 7 மணிக்குள்ளார வரக்கூடிய வகையில் நாங்கள் ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். எனவே நமது உங்களது சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க நண்பர்களே.
இன்றைய தினம் நமது புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமைங்கிறது மறந்துடாதீங்க நண்பர்களே. நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு அத்தி அவசியமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவர் வழியிலையும் சில பொருட்சேர்க்கை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மனம் விட்டு உங்களது பிரச்சனைகளை, சென்சிட்டிவான அந்தரங்க விஷயங்களை சம்பந்தப்பட்டவர்களிடம் மனம் விட்டு பேசுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல தெளிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறும். குழப்பங்கள் நீங்கும். எனவே இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இன்றைய தினம் வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு தொலைஞ்சு போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்கும். சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் தொண்டு மற்றும் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நேர்மையா இன்னைக்கு நடந்துக்க முயற்சி பண்ணுவீங்க, அதுல சக்சஸும் பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் அமைங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது வீடியோவை இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுங்கிறதுக்காக அந்த கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளான ஒன்றுங்க. எனவே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்க. புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சப்போர்ட் தொடர்ந்து கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. Thank you friends. மீண்டும் நாளை தினம் வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.